மனுஷனுக்கு நாளைக்கு என்ன நடக்கும்னு அவனுக்கு தெரியாது. ஏன்? மனித வாழ்க்கை உங்களுக்கு வேணா 70 வயசு 80 வயசு பெருசா தெரியலாம். ஆனா பைபிள் சொல்கிறது, நொடி பொழுதுல மறையிற புகை போன்றதுதான் உங்க வாழ்க்கை. யாக்கோபு 4:14. நாளைக்கு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியாதே. நொடி பொழுதில் தோன்றி மறையும் புகை போன்றவர்கள் நீங்கள். நல்லா கவனிக்கணும் பிரதர் சிஸ்டர், நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம். நாளைக்கு உங்களுக்கு என்ன நடக்குன்னு சொல்லுங்க தெரியாது. இங்க இருக்கிற யாரா இருக்கலாம், ஒருவேளை நம்ம உலக தலைவர்களா இருக்கலாம், இல்லைன்னா நம்ம நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய ஆட்களா இருக்கலாம், பெரிய தொழில் அதிபர்களா இருக்கலாம். நிறைய கவிதையெல்லாம் எழுதுவாங்க, நிறைய காரியங்கள் எழுதுவாங்க. நான் அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன், இப்படி முடிப்பேன், அப்படி முடிப்பேன், என்னெல்லாமோ மனிதன் பிளான் பண்றான். ஆனா ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, நாளைக்கு நடக்கிறதே உனக்கு சொல்லுங்க, நாளைக்கு நடக்கிறது உங்களுக்கு தெரியாது. ஒரு அம்மா சொன்னிச்சு, பிரதர் எனக்கெல்லாம் கேன்சர் வரும்னு நான் நினைச்சேன் பார்க்கல. யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியுங்க? கொஞ்சம் ஆஸ்பத்திரிக்கு போய் பாருங்க, கொஞ்சம் ஹாஸ்பிட்டலை தேடி போங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் மனுஷ வாழ்க்கை என்னன்னு. எத்தனையோ பேர் விபத்துக்கள்ல போய் பரிதாபமான நிலைமையில கிடக்குறாங்களே, அவன்கிட்ட போய் கேளுங்க, அவன் சொல்லுவான், என்ன சொல்லுவான் தெரியுமா? நீ எனக்கு இப்படி நடக்கும்னா நினைக்கவே இல்லை. ஒரு சில நொடி பொழுதுக்குள்ளாகவே தேவன் மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றி விடுகிறார். அதனால தாங்க பைபிள் சொல்லுகிறது, மனுஷனுக்கு நாளைக்கு என்ன நடக்கும்னு அவனுக்கு தெரியாது. ஏன்? மனித வாழ்க்கை உங்களுக்கு வேணா 70 வயசு 80 வயசு பெருசா தெரியலாம். ஆனா பைபிள் சொல்லுகிறது, நொடி பொழுதுல மறையிற புகை போன்றதுதான் உங்க வாழ்க்கை. Praise the Lord.
Praise the Lord.
சொல்லுங்க அல்லேலூயா.
Hallelujah.
நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்டது சொல்லுங்க? புகை மாதிரி போயிரும். வருஷங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு அர்த்தம் என்ன சொல்லுங்க? வருஷம் ஓடுது அப்படின்னு அர்த்தம் என்ன? நீங்கள் பழையதாகி கொண்டே இருக்கிறீர்கள். உங்க எக்ஸ்பைரி டேட்டு வந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். புரியலையா? நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்கல்ல, வாங்குனீங்களா? அந்த நிவாரண பொருள் நிறைய வந்துச்சு, எல்லாம் ஒரு மாதம் எக்ஸ்பைரியில் தான் இருக்குது. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள முடிக்கலாம், எக்ஸ்பைரி ஆயிரும்.
Praise the Lord.
Praise the Lord.
எண்ணெய் அது இது எல்லாம் 2 மாதம் 1 மாதத்தில் எல்லாம் கடையில் இன்னும் விற்காம இருந்துச்சு, அவ்வளோ தேடி செஞ்சுட்டாங்க, தள்ளி விட்டுட்டாங்க. கொஞ்சம் எக்ஸ்பைரி டேட்லாம் பார்த்துட்டு சாப்பிடுங்க. Praise the Lord.
Praise the Lord.
சொல்லுங்க அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இப்போ பாருங்க, உங்க வாழ்க்கையில உங்களுடைய காலங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பழைய அந்த உலகம் உங்களை என்ன செய்ய போகுது சொல்லுங்க? உலகம் உங்களை மெல்ல மெல்ல அவாய்ட் பண்ண போகுது, உங்களை புறக்கணிக்க போகிறது. நீங்கள் இந்த உலகத்திலே பழையவர்களாக மாறுகிறீர்கள். இதை புரிந்து கொள்வதற்கு மனிதனுக்கு இன்னைக்கு பக்குவம் இல்லை. பக்குவம் இல்லாதனால தான் 70 வயசுலையும் கல்யாணம் முடிக்க நினைக்கிறான். பக்குவம் இல்லாதனால தான் 80 வயசுலையும் 18 வயசு பையன் மாதிரியே ஜம்முன்னு இருக்கணும், டை கீழே அடிச்சு. கிளவியும் அப்படிதான் இருக்கா. இந்த ஒரு கிழவி இல்லை, எல்லா ஒரு கிழவி அப்படி ஆயிட்டா. Praise the Lord.
Praise the Lord.
சொல்லுங்க அல்லேலூயா.
Hallelujah.
ஏன் எல்லாரும் நினைக்கிறாங்க நம்ம வாழ்க்கை இன்னும் ஏதோ ஒரு 1000 ஆண்டு இருக்கிறது போல.